ஹலோ குட்டீஸ், வணக்கம். முதல் வாக்கியம். அட இப்போதானே படித்தோம், இது என்னது? It. It. அடுத்தது it is. It is. It is a. It is a. Very good. அட இப்போ வருது பாருங்க full sentence. It is a bat. It is a bat. அப்படின்னா இது ஒரு மட்டை. இது ஒரு மட்டை. It is a bat. Very good. பாத்தீங்களா எவ்வளோ ஈஸியாக படிச்சிட்டீங்கன்ட்டு. அடுத்த வாக்கியம் போலாமா? கேட்டுக்கோங்க. This. This. This is. This is. This is a. This is a. This is a fan. This is a fan. இது ஒரு விசிறி. ஃபேன். திஸ்னா இது. This is a fan. Very good. அட பாத்தீங்களா எவ்வளோ ஈஸியா இருக்குன்னு. அடுத்த வாக்கியம் போலாமா? சாம். சாம்ங்கிறது ஒரு பையனோட பேரு. Sam. Sam and. Sam and. Sam and dad. நல்ல கவனமா கேட்டு சொல்லுங்க. Sam and dad. Sam and dad sat.
Sam and Dad sat. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாமும் அவங்க அப்பாவும் உக்காந்தாங்க. டேடுனா அப்பா சொன்னோம்ல. Sam and Dad sat. அடுத்த வாக்கியத்துக்கு ரெடியா? ஐ. ஓகே. ஐ. ஐனா நான். I see. I see. I see a. என்ன சொல்லணும்? I see a. Next sentence. I see a cap. I see a cap. அப்படின்னா என்ன? நான் ஒரு தொப்பியை பார்க்கறேன். அங்க ஒரு தொப்பி இருக்கு, நான் அதை பார்க்கறேன். I see a cap.